வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம அவா அறுத்தல்ங்கிற அதிகாரத்துல மூன்றாவது குறளுக்கு வந்துட்டோம். மூன்றாவது குறள் என்ன சொல்லுதுன்னா, வேண்டாமை அன்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை யாண்டும் அஃ தொப்பது இல். சொல்றாரு, என்ன சொல்றேன்னா, இந்த வேண்டாமைன்னு நம்ம விலகிறோம்ல, ஆசைகளை எல்லாம் நம்ம அற்று நம்ம போகிறோம்ல, அத மாதிரி செல்வம் வேற ஒண்ணு இல்லைங்க. பெரிய செல்வம், விழுச்செல்வம், விழுமியங்களை தரக்கூடிய ஒரு செல்வம், நிறைய தரும். அதுக்காகவே ஆசைப்பட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு வேண்டாம பண்ணணும்னு இது பார்கெயின் பண்ணிக்கிட்டு பெறக்கூடிய ஒண்ணு இல்லை. முழு மனதுல நீங்க முழுமையாக உண்மையாக ஒரு இந்த உலகத்தினுடைய உண்மைகளை எல்லாம் நீங்க தெரிஞ்சு இந்த உலகத்தின் மீது உள்ள பற்றுகளை எல்லாம் நீங்க விடணும் அப்படின்னு நினைக்கும் போது, அப்படி வரும்போதுதான் உங்களுக்கு தெரியும், ஏ இது உண்மை, ஏ இது பெரிய, அதாவது வேண்டான்னு நான் இன்னைக்கு நான் இல்ல எனக்கு எதுவுமே வேண்டான்னு நினைச்சா இன்னைக்கு எல்லாமே எனக்கு இருக்கிற மாதிரி இருக்குமா? எனக்கு இல்லாதது என்ன இருக்கு? எனக்கு எல்லாம் இருக்கு. அதுல ஒரு மனிதன் அடையக்கூடிய அந்த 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 உயர்வு இருக்கு பாத்தீங்களா? அந்த உயர்வு அவனுக்கு எல்லாவற்றையுமே அவன் வேண்டாம் வேண்டான்னு போக போக எல்லாம் அவன் உயர்ந்துகிட்டே அவன் போறான். வானம் நனியது உடைத்து அவனுக்கு. அந்த முன்னால சொன்னார்ல, அந்த வானம் பக்கத்துல அவனுக்கு அப்படியே அவன் போறான். எல்லாம் வானம் நனியது உடைத்து அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இந்த மேல் மாடியில இருந்து பார்த்தாலே கீழ் மாடி எனக்கு உரியதான்னு பார்த்தா அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. வானத்து பக்கத்து வரைக்கும் நான் போய் பார்த்தா எல்லாமே எனக்கு தரப்பா. அதனாலதான் அந்த வானம் நனியது உடைத்துன்னு சொன்னாரு. அதே மாதிரிதான் இப்ப இங்க அவர் சொல்றாரு. ஆனா இது உண்மையிலும் உண்மை. இதை அடைந்தவர்களுக்கு தான் தெரியும்.
வேண்டாமையை வந்து நீங்க சொல்லி பாருங்க, பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. நீங்க வந்து அந்த நடைமுறையில வந்து நீங்க வந்து இப்படிலாம் வந்து பணத்திற்காகவும் பதவிகளுக்காகவும் நகைகளுக்காகவும் ஒரு பிரைம் லேண்டுக்காகவும் பெரிய சொத்துக்களுக்காகவும் பெரிய பேங்க் பேலன்ஸுக்காகவும் இப்படி வந்து எல்லாரும் அதுல தானே இருக்கோம். உலகத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த உலகம் வந்து இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா இது அவ்வளவு வந்து வேணும் வேணும் வேணும்னு சொல்லிதான் இந்த உலகத்தை வந்து இவ்வளவு வளர்ச்சி அடைய வச்சு இவ்வளவு பெரிய சட்டத்திட்டங்களை போட்டு இவ்வளவு பெரிய தனிப்பட்ட பிரைவேட் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லி அதுகளுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுத்து இவ்வளத்தையும் நாம வந்து எல்லாம் நம்முடைய அக்ராண்டைஸ்மெண்ட் சேர்க்கிறது.
ஹோமம் இயக்கப்பட்டு இப்பொழுது யாருக்கு
இதுக்கு தான் வந்து இவ்வளத்தையும் வந்து நாம உருவாக்கிட்டு இருக்கோம். அந்த முதல் பொறி, அந்த ஆசை.
அதில் வந்து
ஆனால் இதுகளை எல்லாத்தையும் நம்ம நீக்கிட்டு
1 ரூபாய், 2 ரூபாய், 3 ரூபாய், 10 ரூபாய், 100 ரூபாய்.
எல்லாத்தையும் அப்படி விட்டு அதை நாம வந்து மனதளவுல உண்மையாக அப்படி போகும் பொழுது அதான் அவரு சொல்றாரு, வேண்டாமை அல்ல விழுச்செல்வம் ஈண்டு இல்லை. இங்க அது மாதிரி செல்வம் ஒண்ணு கிடையாதுப்பா. நீ மேல உயரத்துக்கு போயிட்டு அங்கிருந்து நீ பார்க்கும்போது எல்லாமே உனக்கா இருந்துச்சுன்னா, எல்லாமே உன்னுடைய கண்ட்ரோல்ல இருந்துச்சுன்னா உனக்கு எதுக்கு வந்து தனிப்பட்ட அந்த ஒண்ணு விழுச்செல்வம் ஈண்டு இல்லை, யாண்டும் அஃது ஒப்பது இல்லை. அதே மாதிரி எந்த கட்டத்திலையும் அதற்கு இணையானதும் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து இந்த மூன்றாவது குறள்ல இந்த ஆசையினால வந்து நாம எவ்வளவோ வந்து வேணும் வேணும்னு நினைக்கிறோம்ல, அதை நம்ம விட்டு ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். சரி, அடுத்தால என்ன சொல்றாரு? அதுவரை நன்றி உரை விடைபெறுகிறேன். வணக்கம்.